Let the world hear his word.
நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. கலாத்தியர் 3வது அதிகாரம் 11வது வசனம். சுவிசேஷகர் ஃப்ரெட் பிரவுன் என்பவர் நியாயப்பிரமாணம் எதற்கு உதவி செய்கிறது, எதற்கு உதவி செய்யாது என்று விளக்குவதற்காக 3 பொருட்களை உதாரணமாக கூறுவதுண்டு. முதலாவது, அவர் நியாயப்பிரமாணத்தை பல் மருத்துவர் கையில் வைத்திருக்கும் சிறிய கண்ணாடிக்கு ஒப்பாக கூறுவார். அந்த சிறிய கண்ணாடி நோயாளியின் சொத்தை பல்லையும் ஏனைய குறைவுகளையும் காண உதவும். ஆனால் அந்த கண்ணாடியை வைத்து சொத்தை பல்லை பிடுங்கி எடுக்க முடியாது. அடுத்தபடியாக நியாயப்பிரமாணம் மற்றும் சட்டத்திட்டங்கள் எதை போல இருக்கிறது என்றால் அது ஒரு டார்ச் லைட்டை போல இருக்கிறது என்று அவர் கூறுவார். அப்பார்ட்மெண்டில் குடியிருக்கும் ஒருவர் இரவில் கரண்ட் போய்விட்டால் இந்த டார்ச் லைட்டை பயன்படுத்தி அடுக்குமாடி குடியிருப்பின் தரை தளத்திற்கு வந்து ஃபியூஸ் கேரியரில் எரிந்து போன ஃபியூஸ் வயரை பார்ப்பதற்கு பயன்படுத்துவதை போல இருக்கிறது. மீண்டும் அந்த ஃபியூஸ் வயர் மாட்டப்பட்டு ஃபியூஸ் கேரியர் பொருத்தப்பட்ட பின்பு அந்த டார்ச் லைட்டுக்கு அவசியமே இராது. மூன்றாவதாக, சட்டத்திட்டங்களும் நியாயப்பிரமாணமும் வீடு கட்டுபவர் பயன்படுத்தும் தூக்கு நூலை போல இருக்கிறது என்று அந்த சுவிசேஷகர் கூறுவார். வீடு கட்டுபவர் தூக்கு நூலை பயன்படுத்தி தான் கட்டும் கட்டிடம் செங்குத்தாக இருக்கிறதா இல்லையா என்று அடிக்கடி சோதித்து பார்ப்பார். ஆனால் கட்டிடத்தில் பிழை இருக்கிறது என்று உணர்ந்தால் அந்த தூக்கு நூலை வைத்து சரி செய்ய முடியாது. தன்னிடம் இருக்கும் கரண்டி மற்றும் ஏனைய கருவிகளை வைத்துத்தான் சரி செய்வார் என்று அந்த சுவிசேஷகர் கூறுவதுண்டு. ஆம் பிரியமானவர்களே, கண்ணாடியும் டார்ச் லைட்டும் தூக்கு நூலும் குறை இருப்பதை காட்ட பயன்படுமே ஒழிய அவைகளை வைத்து குறைபாடுகளை ஒருபோதும் சரி செய்ய முடியாது. தேவன் இஸ்ரவேலருக்கு கொடுத்த நியாயப்பிரமாணமும் சட்டத்திட்டங்களும் நாம் குறைவுள்ளவர்கள் என்று நம் குற்றங்களை சுட்டிக்காட்ட பயன்படுமே தவிர நம் பாவத்தை ஒருபோதும் அவை நிவர்த்தி செய்ய முடியாது. நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே எந்த மனிதனும் நீதிமானாக்கப்படுகிறதில்லை என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்யும் ஒரே கிருபாதார பலி இயேசு கிறிஸ்து மட்டுமே. இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திலே ஊழியம் செய்தபோது யூதர்களில் முக்கியஸ்தர்கள் விபச்சாரம் செய்த ஒரு ஸ்திரீயை கையும் மெய்யுமாக பிடித்து இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். அவர்கள் மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டார்கள். இயேசு கிறிஸ்துவோ, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதல் கல்லை எறிய கடவன் என்றார். அவர்கள் தங்கள் மனசாட்சியிலே குத்தப்பட்டு ஒவ்வொருவராக போய்விட்டார்கள். இயேசு அவளை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று கூறி அவளை மன்னித்து அனுப்பிவிட்டார். ஆம் பிரியமானவர்களே, நியாயப்பிரமாணம் நம் பாவங்களை மன்னிக்க இயலாது. இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம் பாவங்களை மன்னிக்க முடியும். ஆம், இயேசு கிறிஸ்து என் பாவங்களை கழுவி என்னை பரிசுத்தமாக்க முடியும் என்று விசுவாசித்தால் இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை கழுவி நம்மை பரிசுத்தமாக்குவார். God bless you. Have a blessed day.